தமிழ் சினிமா நடிகரும் உங்களுடைய நெருங்க நண்பருமான ரோபோ சங்கர் அவர்கள் இன்னைக்கு காலம் ஆயிட்டாரு குறைவால ஆமா கேள்விப்பட்டேன் சார் எனக்கு ரொம்ப இருக்கு நம்ம கோயம்புத்தூர் ஷூட்டிங்ல இருக்கேன் எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தடவை எனக்கு போன் பண்ணாரு நான் ஷூட்டிங்ல இருந்து அப்புறம் பேசணும் அப்படின்னு நினைச்சு அப்படின்னு நான் சொன்னேன் அதுக்கப்புறம் இப்படி திடீர்னு என்ன ஒரு என்ன ஹெல்த் இஷ்யூ என்ன எதுன்னு இன்னும் உனக்கு சரியா தெரியல அது என்ன ஒன்றுமே எனக்கு இன்னும் தெரியல சார் அவர் அவ்வளவு தூரம் ஒர்க் அவுட் பண்ணுவாரு அவ்வளவு தூரம் பாடியை மெயின்டைன் பண்ணுவாரு அவர் பார்த்தாலும் நம்மளுக்கு புறாமப்படுற மாதிரி அவர்தான ஹெல்த் வச்சிருக்காரு ஆமாம் லயன் கிங் வந்து நானும் பூமாவும் டீமாவும் நாங்கள் அந்த அஞ்சு வருஷமா ரெண்டு பிறகு வச்சோம் அதனால எனக்கு வந்து இந்த இழப்பு எப்படி தெரியல அவங்க குழந்தை அவங்க மனைவி எல்லா பேருமே ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழல்ல தான் எப்பயுமே இருப்பாங்க மக்களை மயிலிக்கிற நேரம் பார்த்தா அவர் சுலோபோசங்கிறது எல்லாமே இருக்கும் ஒரு விஜய் டிவியா இருக்கட்டும் விஜய் இருக்கட்டும் இந்த இந்த ரியாலிட்டி ஷோல அவ்வளவு பண்ணுவாரு நல்ல டான்சரு நல்ல பர்ஃபார்மரு நல்ல மின்னிக்கிரி ஆர்டிஸ்ட் என்னால ஜீர்ணிக்கவே முடியல சார் உடல்நல பிரச்சனை சம்பந்தமா கூட ஷேர் பண்ணிருக்காரு சார் அவர் வந்து நானும் ஒரு ஒரு ரியாலிட்டி ஷோவில் போய் நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேல அவர் இடையில இடையில மருந்து சாப்பிட்டாரு அவங்க மிஸ்ஸேஜ் மறந்து கொடுத்துருந்தாங்க என்ன ஏது அப்படின்னா அவர் இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு இப்போ எல்லாம் சரியாயிட்டாரு அப்படின்னு சொன்னார் அப்புறம் கொஞ்சம் ஃபேஸ் வந்து கொஞ்சம் பிளாக்காக முன்னாடி கூட கொஞ்சம் பிளாக்காக இருக்காங்க இல்லைன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மறந்து சாப்பிடாம சரியாக போவோம் அப்படின்னாரு மற்றபடி இவ்வளோ தூரத்துக்கு ஆகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லையே சார் இப்போ தான் பேரனோட இருந்தார் ஆமா சார் இப்பதான் கல்யாணம் முடிச்சாங்க எல்லாரும் இங்க சென்னையில இருந்து மதுரை போனது மதுரையில இங்கே வந்தது ஒரு ரிசெப்ஷன் வச்சது பாப்பாக்கு அவங்க மகள் குழந்தை பிறந்தது அப்புறமேல அந்த பங்கன் பண்ணது எல்லாமே நம்மளுக்கு ரெக்கார்டா இருக்கு ஆனா இப்படி ஒரு திடீர்னு தம்பி இறந்துருவாருன்னு எனக்கு தெரியவே இல்லை சார் ரொம்ப மன உளைச்சலா இருக்கு சார் இருக்காங்க சார் நானும் வேற என்ன சார் பண்றது பாவம் சார் அது